நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் இரண்டு தாய் ஆடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. ஒரு தகுந்த விலையில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. video முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சின்ன video தாங்க. தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பட்டனையுமே தட்டி விட்டிங்கன்னா உங்களை போல் நிறைய நண்பர்களுக்கு இந்த video வந்து ரெக்கமெண்டேஷன் போகிறதுக்கான வாய்ப்பு கொடுக்குதுங்க. நம்மளுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்குங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய ஆடுகள் பார்த்தீங்கன்னா இரண்டு ஆடுகள் தாய் ஆடுகள் வந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. முதல்ல பார்க்கக்கூடிய ஆடு பார்த்துட்டிங்கன்னா 6 பல் போட்டிருக்குதுங்க. இரண்டு கிடா குட்டிகளோடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இது வந்து ஒரு நாட்டு ஆடுங்க. இரண்டாவதாக பார்த்துட்டிங்கன்னா ஒரு கொடி ஆடுங்க. அதுவும் வந்து இரண்டாம் ஈத்து குட்டி போட்டிருக்குதுங்க. ஒரே ஒரு கெடா குட்டி போட்டிருக்குதுங்க. இரண்டு ஆடுகளுமே வந்து 6 பல்லுங்க. ரெண்டுமே வந்து இரண்டாம் ஈத்துங்க. கொடியாட்டுக்கு வந்து ஒரு கெடா குட்டிங்க. நாட்டு ஆடுக்கு வந்து இரண்டு கெடா குட்டிகள் இருக்குதுங்க. இந்த இரண்டு ஆடுகளுமே வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா கும்பகோணம் பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. சாக்கோட்டைங்கிற கிராமத்துலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. இந்த இரண்டு ஆடுகள் ப்ளஸ் குட்டிகளோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 20,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சிறு தொகை முன்பின் அனுசரித்து கொடுப்பாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. 6 பல் இரண்டாம் ஈத்து குட்டி போட்ட கொடியாடுங்க. ஒரு கெடா குட்டியோட விற்பனைக்காக இருக்குதுங்க. ரெண்டாவது வந்து நாட்டாடுங்க. ரெண்டு கெடா குட்டியோட விற்பனைக்காக இருக்குதுங்க. கும்பகோணம் வட்டம் சாக்கோட்டைங்கிற கிராமத்துலேருந்து விற்பனைக்காக வந்துருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 20,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்றும் ஒரு பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.